ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வருகின்ற புரட்டாசி மாதம் முழுவதும் நம்ம செய்ய வேண்டிய கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய குறிப்புகள் பற்றியும் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் பற்றியும் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் உகந்த மாதம். அதே மாதிரி இந்த மாதத்தில் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் ஒரு சேர சேர்த்து வழிபாடு செய்யும்பொழுது நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நம்மளுடைய செல்வ வளம் அதிகரிக்கிறதற்கும் வீட்டில் ஐஸ்வர்யம் பெறுவதற்கும் புரட்டாசி மாதம் முழுக்க நம்ம செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்கள் பற்றி பார்க்கலாம். முதல் குறிப்பு என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் முழுவதும் காலையில் எழுந்திரிச்சு பெண்கள் வந்து குளிச்சுட்டு நிலைவாசப்படியிலையும் பூஜை அறையிலையும் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடை வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீடுகளில் காலை மாலை இரண்டு வேளையும் விளக்கேற்றும் போது அந்த விளக்கு எண்ணெயில் நம்ம வந்து பச்சை கற்பூரத்தை தூளாக நுணுக்கி அதை பச்சை கற்பூரத்தை அந்த விளக்கில் வந்து நம்ம சேர்த்துடணும். இப்படி சேர்த்து நம்ம வழிபாடு செய்கிறதோட பலன் என்ன அப்படின்னா, இந்த பச்சை கற்பூரத்தோடைய வாசம் வீடு முழுக்க பரவி நமக்கு வந்து ஐஸ்வர்யத்தையும் செல்வ வளத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பச்சை கற்பூரம் போட்டு நம்ம தீபம் ஏற்றும் பொழுது வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றலை விலக்கி நேர்மறை ஆற்றலை நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் விளக்கேற்றும் பொழுது பச்சை கற்பூரத்தை தூளாக போட்டு விளக்கேற்றுங்க. பெருமாளுக்கு துளசியும் பச்சை கற்பூரமும் மிகவும் பிடித்தமான பொருட்கள் அப்படின்றனால இந்த மாதம் முழுவதும் நம்மளுடைய பூஜை அறையில் துளசியும் பச்சை கற்பூரமும் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிறது நல்லது. பூஜையிலையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து பெருமாளுக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்திய பொருட்களையும் இந்த பச்சை கற்பூரம், பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம் கலந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, நம்ம பூஜை செய்யும் பொழுது நம்ம வந்து பஞ்சபாத்திரம் கண்டிப்பாக எல்லாரும் வச்சுருப்போம். அந்த பஞ்சபாத்திரத்தில் நீர் நிரப்பி அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் துளசி இலைகளை வைத்து நம்ம வந்து பெருமாளுக்கு படைச்சி சாமி கும்பிட்ட பிறகு அந்த தண்ணியை நம்ம வீணாக்காமல் வீட்டில் இருக்க எல்லாரும் அந்த துளசி நீரை குடிக்கிறது அவ்வளவு சிறப்பு. அது உடம்புக்கும் நல்லது. அதனால் இந்த விஷயத்தையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் வருகின்ற சனிக்கிழமை எல்லா நாட்களிலும் நம்ம வந்து பெருமாளுக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை வச்சு வழிபாடு செய்கிறது வந்து பொதுவாக நம்ம எல்லாருமே கடைபிடிக்கிற விஷயங்கள். அது மட்டும் கிடையாது, ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையிலையும் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த சர்க்கரை பொங்கல், அதே மாதிரி பால் பாயாசம், பருப்பு பாயாசம் செஞ்சு நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே டெய்லியுமே நம்ம வந்து பெருமாளுக்கு ஏதாவது நெய்வேத்தியங்கள் செஞ்சு வைக்கிறத முடிஞ்ச அளவுக்கு கடைபிடிங்க. இல்லை அப்படின்னா குறைஞ்சபட்சம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையிலையாவது நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஐந்தாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நம்ம வந்து காக்காக்கு வந்து சாப்பாடு வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பிட்டு சாதத்தில் வந்து கருப்பு எள் கலந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் அதை வந்து எல்லாருமே செய்யுங்க. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் யாருக்காவது சனியோட திசை நடந்துகிட்ருக்கும், ஏதாவது ஒரு சனி வந்து நடக்கும், அஷ்டம சனி, கண்டக சனி, அதே மாதிரி ஏழரை நாட்டு சனி அப்படின்னு நடக்கும். இந்த மாதிரி இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்றனால அந்த மாதத்தில் நம்ம வந்து வரக்கூடிய சனிக்கிழமை மற்ற எல்லா நாட்களுமே அந்த மாதம் முழுவதும் நம்ம வந்து காக்கைக்கு சாப்பாடு வைக்கும்போது அந்த சனியோட வக்கரத்துலேருந்து நமக்கு வந்து நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் அதை கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரியே இந்த புரட்டாசி மாதம் முழுக்க நம்ம வந்து அசைவத்தை தவிர்த்து சைவத்தை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதையும் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான 5 விஷயங்கள் பற்றி பார்த்தாச்சு. தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் முழுக்க நம்ம தெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்றனால நம்ம வந்து திருமணம், அப்புறம் வந்து கல்யாணம் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிச்சயதார்த்தம் சில விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. வளையக்காப்பு போன்ற சடங்குகளை நம்மளால் தவிர்க்க முடியாது. அதனால் அதை வந்து வச்சுக்கலாம். வீடு குடி போகிறது இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதும் நம்ம வந்து யார்கிட்டையும் கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த புரட்டாசி மாதம் முழுக்க நம்ம பெருமாளை வழிபடும்போது அவர் வந்து செல்வத்தை நமக்கு அதிகப்படுத்தி கொடுப்பார் அப்படின்றனால அந்த மாதத்தில் நம்ம வந்து கடன் வாங்குறது ரொம்ப தப்பு. அதனால் அதை தவிர்த்துக்கோங்க. புரட்டாசி மாதம் வந்து நம்ம அசைவ உணவுகளை தவிர்த்துக்கணும். இதுக்கு வந்து அறிவியல் ரீதியான காரணமும் இருக்குது. அந்த அறிவியல் ரீதியான காரணத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்றதுக்காக தான் அதை ஆன்மீகத்தோட தொடர்பு படுத்தி சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா இந்த காலநிலை வந்து வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் ஒரு மாதிரியான காலநிலையாக இருக்கும்போது இந்த நேரத்தில் நம்ம வந்து அசைவ உணவுகளை எடுத்துக்கும் போது அது வந்து உடலுக்கு செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தி உடல் உபாதைகளை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து சைவ உணவுகளை வந்து எடுத்துக்கிட்டு அசைவத்தை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் தவிர்த்து நம்ம வந்து புரட்டாசி மாதம் வந்து கோயிலுக்கு போகிறது, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. வீட்டில் வந்து நெய் தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் வழக்கமாக நம்ம வந்து பூஜையில் ஃபாலோ பண்ணுற சில விஷயங்கள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.